Thiruvannamalai க்கு போனீங்கன்னா Thiruvannamalai Girivalam வர்றதுல நிறைய குழப்பம் மக்கள்கிட்ட இருக்கு. கிரிவலத்தில் எல்லாரும் பௌர்ணமியில தான் போகணும்னு என்ற அவசியம் இல்லை. எல்லா நாள்லையும் Girivalam போகலாம். அந்த Girivalam போகும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, கோயிலில் உள்ளே போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறத விட Girivalam நடக்கணும் அப்படிங்கிறது பொதுவாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி Rudraksha தரிக்கணுங்கிறத எடுத்துக்கோங்க. Rudraksha தரித்தால் சிவன் பக்தன் அர்த்தம். அப்படி Rudraksha தரிக்கும் போது காலையில் எழுந்து பட்டையை போட்டுட்டு சிவபுராணம் படிக்கணும், சிவநாமம் சொல்லணும், சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவபெருமானை வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். மாலையில் குளிச்சுட்டு திருப்பி திருநீர் தரித்து பட்டையை போட்டுட்டு சிவபுராணம் படிக்கணும், சிவமயம் சொல்லணும், சிவநாமம் சொல்லணும். வேலையில் இருந்தால் வேலை ஸ்தலத்திலே நம்ம சொல்லலாம், வீட்டுக்கு வந்தோடனே குளிச்சுட்டு திருப்பி சொல்லணும். காலை மாலை சிவநாமம் சொல்ல வேண்டும், சிவனை வழிபட வேண்டும் என்ற கோட்பாடு தான் ரொம்ப முக்கியமாக ஒழிய, நான் Rudraksha தரிச்சிட்டேன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ருத்ராட்சத்தை போட்டுட்டு ருத்ராட்சத்தை கழட்டி வச்சுட்டு நான்வெஜ் சாப்பிடுவேன், அப்புறம் திருப்பி எடுத்து போட்டுக்குவேன். நீங்கள் ருத்ராட்சத்தை போட்டுக்கொண்டு சிவபெருமானுக்கு உண்மையாக இல்லை என்று அர்த்தம். அப்படி அல்ல.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.